어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어어 20 hp, जीरो सिक्स 11:06 am. உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழுமுதல் ஆட்சி அமைப்பையும் ஒருமைப்பாட்டையும் நிறைநிறுத்துவேன் என்றும் குளமாறிய அனைவருக்கும் வணக்கம் இந்திய கூட்டணி சார்பாக திமுகவின் வேட்பாளராக எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய சென்னையில் போட்டியிட மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை அளித்தார்கள் அதற்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் முறைப்படி இன்று மத்திய சென்னை வேட்பாளராக போட்டியிடுவதற்காக எனது வேட்பு மனுவை தாக்கல் செய்வதற்கு கிழக்கு செயலாளரும் மேற்கு மாவட்ட செயலாளரும் அண்ணன் மண்புக திரு பி கே பாபா அவர்களும் திரு சிற்றரசு அவர்களும் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்களும் பில்லிவாக்க சட்டமன்ற உறுப்பினர் திரு வெற்றி அழகரும் எனக்கு உடன் இருந்து இன்று முறைப்படி இன்று வேட்பு தாக்கல் செய்தோம் கண்டிப்பாக இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாங்கள் மக்கள் பணியை சிறந்த முறையிலே பணியாற்றியிருக்கிறோம் மக்கள் இன்பத்துடன் துன்பங்களே நாங்கள் பங்கேற்றிருக்கிறோம் அதை கொரோனாவாக இருந்தாலும் சரி பேரிடர் காலமார்த்தாலும் சரி அனைத்திலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் முதல் ஆளாக நின்று மக்கள் பணியாற்றிக்கும் கண்டிப்பாக மக்கள் மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பினை தருவார்கள் நம்பிக்கையை உங்களிடம் சட்ட கலையாமல் இந்த நாடாளுமன்ற உறுப்பினரை பொறுத்தளவில் அடிமட்டம் வரையில் சென்று மக்களை சந்தித்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று பெயர் பெற்றவர் குடிசை பகுதியிலே இருக்கின்ற மக்களுடைய துயர் அவர்கள் உபயோகப்படுத்துகின்ற கழிப்பறைக்கே சென்று எந்தவிதமான சங்கடமும் இல்லாமல் ஆய்வு செய்து கழிப்பிட வசதிக்கு மாத்திரம் அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இதுவரையில் மூன்று கோடி ரூபாய் வழங்கிய ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் அவராகத்தான் இருக்க முடியும் சட்டை கலங்காமல் தேர்தலுக்கு வருபவர் வேண்டும் என்றாலும் கூட நோட்டாவிற்காக போட்டி போடுபவர் வேண்டும் என்றாலும் கூட இது போன்ற சொல்லுக்கு தகுதியுடைய இருப்பார்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் களத்திலே நின்று பணியாற்றுகின்ற முதன்மை கட்சி உடைப்பாளர்கள் உழைக்கும் தொழிலாளர்கள் பாட்டாளிகள் சமூகத்திலே பின்தங்கிய மக்கள் இவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் அவர்களுக்காக தொடர்ந்து களத்திலே நிற்கின்ற ஒரே இயக்கம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம் என்பதை அவருக்கு நேரத்தில் பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் தமிழகத்தை பொறுத்தளவில் போட்டி என்பது நம்முடைய இந்தியா கூட்டணியோடு அல்ல தமிழகத்தை பொறுத்த மாத்திரத்தில் இந்தியா கூட்டணிக்கு அடுத்தபடியாக யார் வருவது என்பதுதான் இப்போது மூன்று நான்கு கட்சிக்குள்ளாக போட்டியாக இருக்கிறது இந்தியா கூட்டணிக்கு கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை தளத்திலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூடுதலான வாக்குகளை பெறுகின்ற நிலைதான் இன்றைக்கு கலை நலவகமாக இருக்கின்றது அனல் வீசுகின்ற பிரச்சாரம் தளபதி ஒரு புறம் புயல் கிளப்புகின்ற பிரச்சாரம் உதயநிதி ஸ்டாலின் ஒரு புறம் என்று ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சூறாவளியாக சுற்றி வருகின்ற ஒரே இயக்கம் இன்றைக்கு இந்தியா கூட்டணி தான்